Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்னைக்கும் நம்ம என்ன பார்ப்போம் அப்படின்னா, அப்போஸ்தலர் பத்து நாலு, உன்னுடைய ஜெபங்களும் தர்மங்களும் தேவனுடைய சந்ததியில் வந்து எட்டியிருக்கிறது நினைப்பூட்டுதலாக அப்படின்னு சொல்லி ஒரு வேத வசனம். இதை தியானிக்கும் போது எனக்கு ஒரு விஷயம், அப்போ என்ன நினைப்பூட்டுதல், யாருடைய ஜெபத்தை வந்து தேவனுடைய சந்ததியில போய் எட்டுற அளவுக்கு ஒரு பெரிய பரிசுத்தவான் யாரு அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தை விஷயத்தை தியானிக்கும்படி ஆவியானவர் எனக்குள்ள ஏவனால இதை நான் நோட் பண்ணி வச்சிருந்தேன். அப்புறம் நான் இதை குறித்து தியானிக்கும் போது யாரு குறித்து அப்படின்னா, அப்போஸ்தலர் பத்து ஒண்ணுல அவரை பத்தி தானே ஒரு டீட்டெயில்ஸ் இருந்துச்சு. யாரு அப்படின்னா அதுதான் கொர்நெலியு. இந்த கொர்நெலியோட ரகசியமே என்ன அப்படின்னா, புறஜாதியார்ல முதன் முதலாக நியாயப்பிரமாணத்தை பின்பற்றி நேர்மையா நீதியா வாழ்ந்த ஒரு புறஜாதியார் அப்படின்னு சொல்லி வேதம் பதிவு செய்யப்பட்டதுல மொத ஆள் யாரு அப்படின்னா புதிய ஏற்பாட்டுல அது இந்த கொர்நெலியு தான். அதே மாதிரி புறஜாதியார்ல முதன் முதலாக ரட்சிக்கப்பட்டது யாரு அப்படின்னா அதுவும் இந்த கொர்நெலியு தான். அதே மாதிரி புறஜாதியார்ல முதன் முதலாக பரிசுத்த ஆவியினால் அபிஷேகம் பண்ணப்பட்டதுக்கு அப்புறம் ஞானஸ்தானம் எடுத்த முதல் யாரு அப்படின்னா அதுவும் இந்த கொர்நெலியுவும் அவங்களோட குடும்பமும் தான். இத்தனை மகத்துவங்கள் யாருக்குள்ள இருந்திருக்கு அப்படின்னா கொர்நெலியுக்குள்ள இருந்துச்சு. அதனாலதான் வேதம் இந்த விஷயத்தை வந்து பதிவு செய்யப்பட்டுச்சு. இந்த அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் ஃபுல்லாவே இந்த கொர்நெலியுவை பத்தி தான் இருக்கும். இன்னைக்கு நம்மளுடைய தியானமும் எதை பத்தி அப்படின்னா இந்த கொர்நெலியுவை பத்தி தான். இந்த கொர்நெலியு யாரு அப்படின்னா, இத்தாலியன் படைப்பிரிவுல இருக்கிற ஆறாயிரம் பேர் கொண்ட ஒரு படையில நூறு படை வீரர்களுக்கு ஒரு தளபதி இருக்கிறாரு. அவர் தான் யாரு அப்படின்னா ஒரு கொர்நெலியு. இவரோட கேரக்டரை பத்தி பைபிளே சொல்லுது அப்படின்னா, இவர் நியாயப்பிரமாணத்தை பின்பற்றி தான தர்மங்கள் செய்யறவரு, ஜபங்கள் டெய்லியும் பண்றவரு, யூதராலேயே நல்லவர்னு சாட்சி பண்ணப்பட்ட ஒரு புறஜாதியார். அந்த அளவுக்கு யார் அப்படின்னா, அந்த அளவுக்கு பேர் சர்டிபிகேட் வந்து பைபிளே கொடுத்துருக்கு அப்படின்னா அந்த அளவுக்கு அவர் வந்து வாழ்ந்திருக்கிறாரு அப்படிங்கிறது அர்த்தம். இந்த மாதிரி இவ்வளோ கேரக்டர் இவருக்கு வந்து ஒரு புறஜாதியாரா இருக்காரு, இருந்தாலும் நியாயப்பிரமாணத்தெல்லாம் பின்பற்றுறதுனால இவர் இயேசு கிறிஸ்துவை பத்தி அறியலை. இந்த இயேசு கிறிஸ்துவை பத்தி அறியறதுக்காகத்தான் முத முதலாக பேதுருவை கொண்டு இவரை ரட்சிக்கிறதுக்காக ஆண்டவர் சித்தமா இருந்தார். அப்போ ஒரு விஷயம் நடக்குது. என்ன அப்படின்னா, கொர்நெலியு காலையில ஒன்பது மணி போல அவர் ஒரு தரிசனம் காண்கிறாரு. என்ன அப்படின்னா, ஒரு தரிசனம் காண்றாரு. என்னன்னா, ஒரு தேவதூதன் வந்து இந்த மாதிரி சீமோன் பேதுரு அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் உங்க வீட்டுக்கு கூட்டு வா, உன்னை ரட்சிப்பின் பாதையில அவர் வந்து நடத்துவாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து தேவதூதன் வந்து சொல்றாரு. இப்போ சீமோன் பேதுரு போகணும். அப்போ இது ஒன்பது மணி வேளையில நடக்குது. இவர் வந்து மத்தியான மழை வேளையில சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு மாடியில ஏறி ஜெபம் பண்ண போறாரு. அந்த இடத்துல அவர் வந்து ஒரு விஷயம், அவர் ஒரு தரிசனம் காண்றாரு. என்ன அப்படின்னா, ஒரு நான்கு பக்கமும் ஒரு மூலையில கயிறால கட்டப்பட்டு அதுல வந்து ச காட்டு மிருகங்கள், ஊரின் ஜீவராசிகள், அதாவது யூதர்களால தீட்டு விளக்கப்பட்ட மிருகங்கள், இதெல்லாமே அந்த கூடையில இருக்கிற மாதிரி அது வானத்துல இருந்து இறங்கி பேதுருவே நீ அடித்து புசி அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்ற மாதிரி ஒரு தரிசனம் காண்றாரு. பேதுரு என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆண்டவரே தீண்டத்தகாத எதையும் வந்து நான் வந்து சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு.
அதுக்கு தேவன் என்ன சொல்றாரு அப்படின்னா, தேவன் பரிசுத்தமாக்கினவைகளை நீ வந்து அசுத்தம் என்று எண்ணாத, அடித்து புசி அப்படிங்கிறாரு. அவர் ப பேதுரு திரும்ப என்ன சொல்றாருன்னா, இல்ல ஆண்டவரே, நான் வந்து விலக்கப்பட்ட எதையும் சின்ன வயசுல இருந்து சாப்பிட்டது இல்ல, இப்பவும் நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த சத்தம் ரெண்டாவது நேரம், மூணாவது நேரம், நாலாவது நேரம் வரைக்கும் கேட்குது. பேதுரு வந்து அதே பதில சொல்லிக்கிட்டு இருந்தனால நான் திரும்ப இந்த கூட வந்து எடுத்துக்கொள்ளப்படுது. அதாவது இது இந்த வந்து இந்த தரிசனம் அப்படிங்கிறது அவரோட ஒரு அழைப்பு. புறஜாதியார்கள் அவங்கள குறிக்கிறது தான் அந்த கூட. புறஜாதியாரை ரட்சிக்கிறதுக்காக சுவிசேஷம் சொல்ல முதன் முதலாக பேதுரு வந்து தேவனை தெரிந்து கொண்டிருக்கிறாரு. அதுக்காக முத முதல்ல போக சொல்லி அவருக்கு வந்து அழைப்பை வந்து ஒரு தரிசனமா காட்டினதுதான் இந்த விஷயம். ஆனா பேதுரு என்ன சொல்றாரு, இல்ல ஆண்டவரே நான் அங்க போகல அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிப்ளை கொடுத்துறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்கு அப்படின்னா, அந்த அனுப்பிச்சு விட்டார்ல கொர்நேலியு, அவங்க வந்து எங்க வாராங்க இவரோட வீட்டுக்கு தட்டினப்போ அப்ப ஆவியான சொல்றாரு, நீ அவங்க கூட போ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப என்ன பண்றாரு அப்படின்னா, சீமோன் பேதுரு அவங்க கூடயே வந்து அவங்க வீட்டுக்கு வாராரு, கொர்நேலியு வீட்டுக்கு. ஆனா கொர்நேலியு இந்த விஷயத்துல எனக்கு ஒரு விஷயம் ரொம்ப பிடிச்சது. இந்த விஷயத்த படிக்கும்போது என்ன அப்படின்னா, கொர்நேலியு மட்டும் இல்ல, கொர்நேலியு குடும்பம் மட்டும் இல்ல, தனக்கு தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க அவ்வளவு பேரையும் கூட்டு வச்சு அவனுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தான். வந்த உடனே காலில் விழுந்தாரு. உடனே பேதுரு சொல்றாரு, நானும் உன்னை போல ஒரு மனுஷன்தான், நீ வந்து காலிலெல்லாம் விழ வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்றாரு. சொன்னதுக்கு அப்புறம் இயேசு கிறிஸ்துவை பத்தி ஒரு சுவிசேஷத்தை சொல்றாரு. இதை வந்து ஆவில நிரம்பி அவர் சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே கொர்நேலியும் அவங்க ஃபேமிலி அவங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருமே ஆவியானவரால நிரப்பப்படுறாங்க. இந்த ஆவியானவரால நிரப்பப்பட்டதுக்கு அப்புறம் பேதுரு என்ன சொல்றாரு அப்படின்னா, இவங்க பரிசுத்த ஆவியை பெற்றுக்கிட்டாங்க, அப்போ வந்து நம்ம ஞானஸ்தானத்தை விளக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற எல்லாருக்கும் ஞானஸ்தானம் கொடுக்குறாரு. முதன் முதலா பேதுருக்கு இருந்த அந்த புறஜாதியாரோட அழைப்பு வேதாகமத்துல குறிப்பிடப்பட்ட மாதிரி முதன் முதலாக புறஜாதியார்ல ஞானஸ்தானம் பெற்றவர் அந்த கொர்நேலியு தான், பரிசுத்தாவியை பெற்றவர் அந்த கொர்நேலியு தான், ரட்சிக்கப்பட்டதும் இந்த கொர்நேலியு தான். அந்த அளவுக்கு வேதாகமம் வந்து இவருக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்திருக்கு அப்படின்னா அவர் அந்த அளவுக்கு தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்காரு. அதனால தேவன் அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்தாரு. கொர்நேலியுவோட நியாயப்பிரமாணத்தின்படி நேர்மையா நடந்து நற்களால நல்சாட்சி பெற்ற ஒரு மனுஷன் தேவனுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருந்தா அப்படிலாம் அவர் அந்த பாதையில பின்பற்றிருக்கிறாரு. அவரை தேவன் ஒன்னும் சும்மா விட்டுற மாட்டாரு. அவங்களையும் அவ-, அவரை மட்டும் இல்ல அவர் குடும்பத்தையும் சேர்த்து ரட்சிக்க வச்சாரு. தேவனை கிறிஸ்துவை பத்தி அறிஞ்சாரு. அவர் வந்து நல்லா பரலோகத்துல போய் சேர்றதற்கான நிறைய வாய்ப்பு சேர்ந்து, அஹ், சேர்வதற்கான நிறைய வாய்ப்புகள் அவருக்கு இருந்தது. இந்த விஷயத்தை தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஆவியில ஏவப்பட்ட கர்த்தருக்கு சித்தமான இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ஆமேன், அல்லேலூயா.